வணக்கம் மக்களே, நான் உங்கள் மகேஷ் திண்டுக்கல்ல இருந்து. இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தமிழக அரசியல். அதாவது இன்னைக்கு என்ன அரசியல் நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படின்றத பத்தி பார்ப்போம். அப்புறம் முக்கியமான விஷயம், அறிஞர் அண்ணாவுடைய 117வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாள்ல நிறைய கட்சிகள் உறுதிமொழியெல்லாம் எடுத்திருக்காங்க. ஸோ அதை பத்தி எல்லாமே இந்த வீடியோல கொஞ்சம் டீட்டெயில்ஸா பார்ப்போம்.
சரிங்க. இப்ப பாமகல ஏதோ புதுசா நியூஸ்லாம் அப்டேட் ஆகிருக்கு.
ஆமா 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 ஆமா. அது பாமகவுல எப்போ பிரச்சனைகள் முன்னாடி இருந்தே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுல கட்சி யாருக்கு சொந்தம், அதாவது அன்புமணிக்கு சொந்தமா இல்ல ஐயா ராமதாஸ் ஐயாவுக்கு சொந்தமா அப்படின்றதுதான் பிரச்சனை. இந்த பிரச்சனை ரொம்ப நாளா ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. ஆனா இதை எதுவுமே கண்டுக்காம அன்புமணி வந்து சுற்றுப்பயணத்துல போய் எல்லா தொண்டர்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க போகும்போது இன்னைக்கு வழக்கு ஒண்ணு பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த சின்னம் கட்சி எல்லாமே ராமதாஸ்க்கு தான் சொந்தம் அப்படின்னு. அதுல என்ன தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அக்டோபர் மாசம் வரையும், அதாவது அக்டோபர் 26 வரைக்கும் வந்து சின்னத்தையும் கட்சியும் வந்து அன்புமணி தான் தலைவர், அவருக்கு தான் சொந்தம் அப்படின்ற தீர்ப்பு இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ராமதாஸ்க்கு ஒரு பெரிய பின்னடைவு. பின்னடைவுன்றதை விட ஒரு மூத்த அரசியல்வாதி, ஸோ இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்க கூடாது. அதான் அது வேற யாரோடைய இருந்தாலும் கூட கொஞ்சம் ஏத்துக்கலாம். இது அப்பா மகனுக்குள்ள நடக்கிற ஒரு பெரிய போரா தான் அது இருக்குது. ஸோ இது எதனால வந்தது அப்படின்னா, சேம் லைக் வாரிசு அரசியல் சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு மீட்டிங்ல பேச போகும்போது தன்னுடைய பேரனுக்கு சில பல பதவிகளை ஒதுக்குனாரு. அது அன்புமணிக்கு பிடிக்கல. ஸோ அந்த பிரச்சனையில இருந்து ஸ்டார்ட் ஆனதான். இப்ப மகளை வச்சுதான் இப்ப நிறைய ஊடகங்கள்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் அவருக்கு பிடிக்கல. அதாவது அந்த கட்சிக்கு பின்னாடி அன்புமணிக்கு தாண்டி வேற யாரும் அங்க வந்துடக்கூடாது அப்படின்றதுல அன்புமணி தெளிவா இருக்காரு. இவர் வந்து அன்புமணியை கொண்டாந்தோம் அப்படின்னோம்னா நம்மளோட வாரிசுகள்னா மக இருக்காங்க, பேரன், இவங்களுக்கெல்லாம் பதவி கிடைக்காது அப்படின்ற மைண்ட் செட்ல ராமதாஸ் இருந்தாரு. இதுதான் சண்டை. இந்த சண்டையில பாவம் தொண்டர்களும் அந்த கட்சியில இருக்க பொறுப்பாளர்களும் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, அப்பா பக்கம் போகவா மகன் பக்கம் போகவா, ஸோ எல்லாத்துக்குமே ஒரு இது இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்தது. இப்போ ஒரு தரப்பு வந்து ராமதாஸ் பக்கமும் ஒரு தரப்பு வந்து இப்போ அன்புமணி பக்கமும் போயிட்டாங்க. இப்போ கோர்ட்டு தீர்ப்பு வந்து அன்புமணிக்கு தான் சாதகமா வந்திருக்கு. ஸோ இப்போ ஐயாவோட நிலைப்பாடு என்ன இருக்கும் அப்படின்றது போக போக தான் தெரியும்.
சரிங்க. எடப்பாடி அவர் வந்து எங்க டெல்லி போயிருக்கதா சொன்னாங்க.
எடப்பாடி அவர்கள் டெல்லி போறதுல ஒன்றும் புதுசு இல்லை. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்ப திடீர்னு அவசர அவசரமா கிளம்பி போயிருக்காரு. ஏன்னா இப்ப தமிழ்நாட்டுல பரப்புரையில இருக்காரு. பரப்புரையை விட்டுட்டு அங்க ஓடுறதுக்கு ஆன முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவரு போகும்போது என்ன சொல்லிட்டு போறாரு அப்படின்னா, நான் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதியா ஜெயிச்சாரு இல்லைங்களா, அவர் ஜெயிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அவருக்கு வாழ்த்து சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஸோ இது உள்ள பிற வேலைகள் இருக்கு. ஏன்னா அண்ணன் செங்கோட்டையன் இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் போயிட்டு நிர்மலா சீதாராமன், அமித்ஷா அவங்க எல்லாம் பார்த்து பேசிட்டு வந்தாரு. ஏன்னா கோயிலுக்கு போறேன்னு சொன்னார் இல்லையா, ஹரித்வார் ராமர் கோயிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ராமர் சீதையும் பார்த்துட்டு வந்த மாதிரி அங்க பார்த்துட்டு வந்து இங்க சில பல அறிக்கைகள்லாம் கொடுத்தாரு.
என்ன பேசினாங்க அப்படின்னு தெரியல அப்படின்றத காண்டி ஐயா எடப்பாடியார் கிளம்பி போயிட்டாப்ல. போய் அங்க போய் காலில் விழுந்துட்டாப்ல. ஐயா தலைவரே, எக்காரணத்தை கொண்டு அந்த ஒரு 3 பேர்த்தையும் கட்சியில சேர்த்துறாதீங்க, செங்கோட்டையன் சொல்றது பூராமே பொய், அதனால பார்த்து பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி எதையாவது பேசி காலில் விழுந்துட்டு வருவாப்புல. வந்தோடனே செய்தியாளர்கள் பிடிச்சிருவாங்க. பிடிச்சோன்னா கேட்டா அவர் என்ன சொல்லுவாரு, அவருக்கு வாழ்த்து சொல்ல போனேன் அப்படின்னு தான் சொல்லுவாப்புல. வேற என்ன சொல்ல போறாப்புல?
சரிங்க, வைகோ அவர் ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு கட்சி வச்சிருந்தாரு, அது என்ன கட்சி?
ஆமா ஆமா, மதிமுக, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி வச்சிருந்தாங்க. அவரு ஆக்சுவலா அவரு திமுக இருந்தவர். திமுக இருந்து வெளியில வந்து அந்த ஒரு கட்சியை தொடங்கினார். எதுக்கு தொடங்கினார்னு பாத்தீங்கன்னா, வாரிசு அரசியலை எதிர்த்து தான் அந்த கட்சியை தொடங்கினார். அதாவது கலைஞருக்கு அப்புறம் வந்து வைகோ பெரிய தலைவர்கள் தான் வந்திருக்கணும். கலைஞர் என்ன பண்றாரு, ஸ்டாலினை முன்னிறுத்தினார். இப்போ ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினை நிறுத்துறாப்புல இல்லையா, அது மாதிரி அந்த அரசியலை வந்து எதிர்த்து, வாரிசு அரசியலை எதிர்த்துட்டு வந்ததே இங்க ஆரம்பிச்சாப்புல. ரைட்டு, நல்லபடியா தான் போச்சு. இப்ப திருப்பி மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணியை உருவாக்கி அதுல தெளிவா அவர் மட்டும் போட்டியிடல, மித்த எல்லாத்தையும் போட்டி போட வச்சு மண்ணக்கா வச்சுட்டாப்புல. தலைவர் அவர் மட்டும் போட்டியிடல. சோ அது அந்த மாதிரி ஒரு கட்சி நடத்திட்டு இருந்தாப்புல. இப்ப அதுக்கு அடுத்து வந்து அவங்க கட்சியிலையும் தான் மகனை முன்னிறுத்தி பதவிகளை கொடுக்க ஆரம்பிச்சு, அதாவது அந்த கட்சியில வந்து ஒரு பெரிய பொறுப்புல இருக்காரு மல்லை சத்யான்றவர். அவருக்கு அடுத்த கட்ட, அதாவது அடுத்த கட்ட உயர்வுக்கு போறதுக்கான பதவிகள்லாம் அவர் அண்ணன் வைகோ வந்து கொடுக்கல, அது எல்லாமே தன்னோட மகனுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றது அவரோட குற்றச்சாட்டு. இன்னைக்கு என்ன பண்ணாரு பாத்தீங்க அப்படின்னா, அவர் ஒரு பெரிய மாநாடு மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டி தனியா ஒரு கட்சியோட, அதாவது கட்சின்னு சொல்ல முடியாது, தனியா ஒரு கொடியை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, அறிமுகப்படுத்துறாங்க. அதுலயும் கருப்பு சிவப்பு தான் இருக்கு, சில பல நட்சத்திரங்கள்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த நிகழ்வுல யார் பண்ணாருன்னா நாஞ்சில் சம்பத் கூட கலந்துருக்காரு. நாஞ்சில் சம்பத்துன்றவரும் அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி. அவரு டிஎம்கேல இருந்திருக்காரு, மதிமுகல இருந்திருக்காரு, அம்மாவோட இருந்திருக்காரு, அதாவது ஏடிஎம்கேல இருந்திருக்காரு. இப்ப தனியா இருக்காரு. எந்த ஒரு அரசியல் இதுலயும் அவர் கலந்துக்கிறதுல பேசுறதுல மூத்த அரசியல்வாதி அப்படின்ற ஒரு இதுல இருக்காரு. அவரும் இன்னைக்கு கலந்துருக்காரு. சரி பாப்போம் என்ன இப்ப வைகோ அவர்கள் வந்து இப்ப மாநாடு வேற அறிவிச்சிருக்காங்க. மாநாட்டுக்கு உண்டான வேலைகள் நடந்துட்டு இருக்கு, இடங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோ பாப்போம் என்ன கூட்டம் கூட்டுறாங்க. ஏன்னா மதிமுகவுடைய தலைவர் வைகோ அவர்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு. பொறுப்புனா இந்த 2026 தேர்தல்ல ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு வாங்கணும், குறிப்பிட்ட சதவீதம் ஓட்டு எடுக்கணும். ரெண்டாவது கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா ஒரு மதிமுகவை கொண்டு வரணும் அப்படின்னா சில பல வலைகள் செஞ்சாகணும். சீட்டு எத்தனை சீட்டு கொடுக்குறாங்கன்னு தெரியல. அட்லீஸ்ட் 2 இலக்க சீட்டுகள், 2 இலக்க இடங்கள்ல போட்டியிட்டா மட்டும்தான் அந்த அங்கீகாரம் கிடைக்கும்ன்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரிங்க, இப்ப சீமானுக்கும் விஜய்க்கும் ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
சீமானுக்கும் விஜய்க்கும் வந்து அது எப்படி சொல்றது, மாமியா மருமக சண்டை மாதிரி தான். இது வந்து தீரவே தீராது, கடைசி வரையும் போயிட்டே தான் இருக்கும். ஏன்னா இவங்க கொள்கை வேற கோட்பாடு வேறன்றாங்க, இவங்க கொள்கை கோட்பாடு வேறன்றாங்க. அவர் ஏதாவது பேசினாப்புலன்னா இங்க பிரச்சனைகள் கிளம்பும். ஆனா இங்க அங்க கொஞ்சம் டீசெண்டா கிளம்பும், இங்க கொஞ்சம் வல்கரா கிளம்புற மாதிரி இருக்கு. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, நேற்று கூட ஒரு ஊடகத்துல பார்த்தோம், ஒரு பையன் அவனுக்கு ஓட்டு உரிமையே இருக்காது. 15ல இருந்து 13ல இருந்து ஒரு 15 16 வயசு தான் இருக்கும். அவன் பேசினா ஒரு சீமான்றவர் யாரு? ஒரு பெரிய கட்சி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு அடுத்த முதல்வர் வேட்பாளர், அடுத்த தலைமுறைக்கு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கிற ஒரு சீமான்றவர். அவரை வந்து ஒருத்தன் அவ்வளவு கேவலமா பேசுறான்.
ம்.
அவனெல்லாம் விடமாட்டோம், அவனெல்லாம் அடிச்சு விரட்டுவோம், அவனை கொல்ல போறோம், வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி கொலை மிரட்டல் விடுறான் ஊடகத்துக்கு முன்னாடியே.
ம்.
சோ இந்த மாதிரி பேசுனீங்க அப்படின்னா நாளைக்கு நீங்களாம் வந்து என்னடா பண்ண போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. இப்போ விஜய்க்கு வந்து பெரிய பின்னடைவா இருக்கிறதும் அதே ரசிகர்கள் தான். அதே ரசிகர்கள் தான் வந்து ஆதரவாகவும் இருக்காங்க. ஆனா இந்த மாதிரியான ஒரு சில பல பேர் பேசுறதுனால ஒரு வெறுப்பு வந்துரும். அதாவது விஜயோட கட்சி மேலையும் விஜய்க்கும்.
சரிங்க. டிடிவி தினகரன் அவர் என்ன நிலைமையில இருக்காரு?
டிடிவி தினகரன் ஒரே பாடுதான். இன்னைக்கு கூட பேசியிருக்காரு. என்ன பேசினாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, பழனிசாமியை முதல்வர் வேட்பாளரா நாங்க ஏற்க முடியாது, ரெண்டாவது நாங்க எந்த கூட்டணிக்கு போறோமோ அந்த கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காப்புல. அவரு கிளியர் கட்டா இருக்காரு. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா அவருக்கு சில பல ஆப்ஷன்ஸ் இருக்கு, கேட் ஓப்பனா தான் இருக்கு, அவர் எதுல வேணாலும் போவார்.
அப்ப எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. என்னன்னா, ஒருவேளை அவர் டிஎம்கேல சேர வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்ல. அப்ப யாரு கூட சேருவாரு? அவர்
விஜய் இருக்கார்ல, விஜயோட ஆல்ரெடி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்னு தானே ஊடகங்கள்லாம் சொல்றாங்க. அதாவது ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி எல்லாருமே அவரை முதல்வர் வேட்பாளரா ஏத்துக்க ரெடியா இருக்காரு. டிடிவி யார? விஜய.
விஜய்.
ஆமா, ஏத்துக்க ரெடியா இருக்காரு.
ம்.
ரெண்டாவது வந்து இப்ப அன்புமணி குரூப் அப்படியே நிக்குது, தேமுக இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒன்னா சேர்ந்து ஒரு கூட்டணியா நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தா அதுதான் பெரிய பலமான கூட்டணியா இருக்கும்.